கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள காட்டுக்கூடலூரில் மனசாட்சியே இல்லாத ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. முப்பத்தி ஐந்து வயதான தமிழரசி என்ற பெண் உடன் பிறந்த தம்பி போல பழக வேண்டிய கணவரின் தம்பியாலேயே தலை துண்டிப்பு கொலை செய்யப்பட்டிருப்பது அப்பகுதி மக்களை உலுக்கியுள்ளது. என்ன நடந்தது? காட்டுக்கூடலூர் குளத்தங்கரை தெருவைச் சேர்ந்தவர் தமிழரசி. இவருடைய கணவர் கோபாலகிருஷ்ணன் குடும்ப தகராறு காரணமாக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இவரை பிரிந்து சென்று மறுமணம் செய்து கொண்டார். இதனால் தமிழரசி தனது இரண்டு மகன்களுடன் கணவரின் தம்பிகளான பாலகிருஷ்ணன் மற்றும் முருகானந்தம் ஆகியோருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்தார். கொலைக்கான காரணம், ஒரே வீட்டில் வசித்து வந்த கணவரின் தம்பிகள் இருவரும் தமிழரசிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தமிழரசி சிதம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் முருகானந்தம் கைதாகி சிறை சென்றார். பாலகிருஷ்ணன் தலைமறைவாகி முன்ஜாமீன் பெற்றார். தங்களை போலீஸ் வரை இழுத்துவிட்டாரே என்ற ஆத்திரத்தில் இருவரும் தமிழரசி மீது வஞ்சத்தில் இருந்துள்ளனர். சம்பவத்தன்று சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்த இவர்கள் நேற்று மாலை மதுபோதையில் வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது பாலகிருஷ்ணன் தமிழரசியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் தமிழரசியின் கழுத்தை அறுத்து தலையை துண்டித்து மிக கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பியோடினார். காவல்துறை நடவடிக்கை. அலறல் சப்தம் கேட்டு ஓடிவந்த அக்கம்பக்கத்தினர் தமிழரசியின் சடலத்தை பார்த்து அதிர்ந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவமிடத்திற்கு விரைந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினார். இந்த சம்பவம் நடக்கும்போது உடனிருந்த மற்றொரு தம்பியான முருகானந்தத்தை கைது செய்த போலீசார் தப்பியோடிய முக்கிய குற்றவாளி பாலகிருஷ்ணனை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். மதுபோதையும் வக்கிர புத்தியும் சேர்ந்து இரண்டு சிறுவர்களின் தாயை காவு வாங்கியுள்ள இந்த சம்பவம் கடலூர் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.